நாங்கள் ரொம்ப மழையில் ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் யாருமே வந்து எங்களை பார்க்கவே மாட்டேன்றாங்க. வந்தாலும் அப்படியே இருந்துட்டு போயிடுறாங்க. நாங்களாம் திருப்பி கேள்வி கேட்டால் எங்களையே கேட்குறாங்க, ஏன் தண்ணியில் இருக்கிறீங்க, ஆ தண்ணி வருது வருஷம் வருஷம் தெரியுதுல்ல, அதுக்கு எங்கன்னா போயிட வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆ வார்டு வந்து முப்பதாவது வார்டு இது. ஏ யாருமே எந்த உதவியுமே செய்ய மாட்டேன்றாங்க. ஒரு பாலு கூட வழி கிடையாது. எல்லாருமே வயசானவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அந்த பக்கம் நிறைய பேர் அந்த தெருவெல்லாம் கூட வயசானவங்க இருக்கிறாங்க. இந்த தெருவெல்லாம் கூட வயசானவங்கெல்லாம் இருக்கிறாங்க. எந்த உதவியுமே பண்ணுறது கிடையாது. எங்களை யாருமே எதுவுமே கேட்குறதும் கிடையாது, எதுவும் கண்டுக்கிறதும் கிடையாது. வருஷம் வருஷம் நாங்கள் மழையில் இப்படித்தான் நாங்கள் அவஸ்தைப்படுறோம். நாங்கள்
இல்லை அதிகாரிங்க யாருனா இது வரைக்கும் வந்து பார்த்தாங்களா?
ஆஹா அதெல்லாம் யாருமே வர்றதில்ல சார்.
ஒரு
ஆஹா வர்றதில்லை.
இது என்ன தெருவுமா இது?
தெரு இது சேக்கியால் தெரு இது. அது அது காமராஜர் சாலை. இது மணிவாசகம் தெரு சார். அந்த தெரு என்ன தெருவுன்னு தெரியல. இந்த தெரு இது ஃபுல்லாக அனுபவிக்கிறது இது தான்.
நீங்கள் நீங்கள் எத்தனை வருஷமாக எத்தனை வருஷமாக இங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் தான் அனுபவிக்கிறோம். நாங்கள் இந்த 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 வீட்டுக்கு வந்து அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு சார். அந்த வீட்டில் இருந்து. ஆனால் இதுலேயே பதினஞ்சு வருஷமாக இங்கே தான் இருக்கிறோம். பதினஞ்சு வருஷமாக இந்த இதுலேயே தான் இருக்கிறோம். அந்த கோயில் இருக்கிற வீட்டில் இருந்தோம். இந்த வீட்டுக்கு வந்து அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது. ஆனால் நாலு வருஷமாக தண்ணியில் அனுபவிக்கிறோம். முதல் வருஷம் எல்லாமே போயிடுச்சு. துணியிலேருந்து சாமான்லேருந்து கிரைண்டரு, மிக்சி, வாஷிங் மிஷின் எல்லாமே போயிடுச்சு. அதுலேருந்து நாங்கள் எதுவுமே நாங்கள் எதுவுமே வாங்குறதே கிடையாது. அப்படியே தான் இருக்கிறோம் சாமான் வலையும் வச்சுக்கின்னு.
நாலு வருஷமா இங்கே இருக்கிறேன். நாலு வருஷமும் சின்ன சின்ன மழை பெஞ்சா கூட தண்ணி வந்துடுது. சின்ன சின்ன மழை பெஞ்சாலும் தண்ணி வரதால வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க. நிம்மதியாக தூங்க முடியல. பாம்பு வந்துடுது தண்ணியில் சேர்ந்து. வண்டியில் பாம்பு வந்து ஒரு தடவை கடிக்க பார்த்துச்சு. கார் ரெண்டு தடவை வீணாக போயிடுச்சு. இன்ஜின் ஃபுல்லாக தண்ணி கொலாப்ஸ் ஆகிடுச்சு. இப்போ குழந்தைக்கு ஜுரம் அடிக்குது. இன்னைக்கு காலையிலேருந்து யாரும் அரசு தரப்புலேருந்து வந்து பார்க்கவே இல்லை. தண்ணி ரெண்டு நாளாக அப்படியே நிற்கிது, கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஸ்டெப் பை ஸ்டெப் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. கலெக்டர் ஆஃபீஸுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். பேரிடர் துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஆவடி கார்பரேஷன் கமிஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். கமிஷனுக்கு கால் பண்ணால் நீங்கள் நம்ம ஹெல்ப்லைன் நம்பர் தான் கால் பண்ணணும், என் நம்பர்லாம் கால் பண்ணக்கூடாது. கமிஷன் காலை கட் பண்ணுறாங்க. மெசேஜ் போடுறேன், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு மெசேஜ் போடுறேன், ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்புகிறேன், எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. கார்பரேஷன் இவர் கவுன்சிலர் போய் பார்த்தப்ப நான் வந்து பார்த்துட்டு போயிட்டேன், நல்லா தான் இருந்தது, இப்போ வருதா, சரி ரைட்டு நின்றுட்டு இன்னைக்கு ஒரு தடவை ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. பக்கத்து வார்டில் முப்பத்தி நாலாவது வார்டில் முப்பத்தி மூணாவது வார்டுலையோ கால்வா கட்ட போகிறாங்க, பன்னெண்டு அடி கால்வா. அந்த கால்வா கட்டினா உங்களுக்கு தண்ணி நிற்காது இனிமேல் அப்படிங்கிறாரு. பிரிட்ஜு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கால்வா க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கால்வா ஓப்பன் பண்ணி விட்டா கூட தண்ணி வெளியே போயிடும். அதுக்கான நடவடிக்கை எதுவுமே இல்லை.